பொதுவாக தனுசு ராசியில் பிறக்கணும்னாலே ஒரு யோகம் பண்ணியிருக்கணும், ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? வில்லும் அம்பும் உள்ள ராமருடைய ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்க வீட்டில் ராமர் பட்டாபிஷேக படம் இருந்தால் இனியெல்லாம் சுகமே, இந்த ஆண்டு முழுவதும் சுகம். இன்னைக்காவது ராமர் பட்டாபிஷேகம் இருக்கக்கூடிய ஒரு டைல்ஸ் வீடு கட்டுறீங்களா, ஒரு டைல்ஸை விட்டுங்க, ராமர் பட்டாபிஷேக படம் மாருதின்னு ஏதாவது ஒரு இடத்துல எழுதி வைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரமும் அங்கே இருக்கு. குருவில் கேது, குருவில் சூரிய சுக்கிரன், குருவில் சூரியன். சூரியன் கொஞ்சம் தான் பலன் தருவார். இந்த குருவில் கேது அப்படின்னு வரும் பொழுது குருவை இந்த ஆண்டு முழுவதும் ஒன்பதில் உள்ள கேது குருவை பார்க்கிறார். அப்போ கேளா யோகத்தை கொடுப்பார். வாழ்க்கையில எப்படி வாழலாம், எப்படி ஜெயிக்கலாம், எப்படி முன்னேறலாம் என்கின்ற அறிவையும் புத்தியையும் ஞானத்தையும் செயல் வேகத்தையும் உத்வேகத்தையும் கிளர்ச்சியையும் உங்களுக்கு தூண்டி விடுவார். சொங்கி மாதிரி கிடந்த நீங்க இப்ப தொட்டு தட்டி எழுப்பப்பட்டு மேலே வர ஆரம்பிச்சிருவீங்க. உங்க ராசிக்குள்ளரே உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். பாக்கியாதிபதி சூரியன் வருஷத்திலேயே உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு 7 10 கூடிய புதன் உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு 6 11 கூடிய சுக்கிரனும் உட்கார்ந்திருக்கார். இதை விட அற்புதம் வேற என்ன வேண்டும்?